ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு மீன் வெட்டு vlog பார்க்கலாமா? எல்லாரும் மீனை கழுகிட்டு தான் மீன் குழம்பு வைப்பாங்க. ஆனா நம்ம சேனல்ல மட்டும்தான் மீன் குழம்பு வச்சுட்டு மீனை கழுவுறோம்.
உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
நாங்க அப்படித்தான் பண்ணுவோம், டைம் கிடைக்கணும்ல. இது நெய் மீன், அதாவது வஞ்சிர மீன். பெருசா இருக்குன்னு பயப்பட வேண்டாம், ஈஸியா கட் பண்ணிடலாம். முதல்ல இதோட செவில் பக்கத்துல இருக்கிற இந்த சிறகை ரெண்டு சைட்லயும் கட் பண்ணிக்கலாம். அடுத்து வால் சைட்ல இருந்து சிசர்ஸை வச்சு ரெண்டு சைட்லயும் இருக்கிற சிறகு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததா இந்த செவிலோட சேர்த்து கத்தி வச்சு தலையை கட் பண்ணிட்டு இதோட கழுத்து எண்டுல ஒரு கட் கொடுத்துட்டா ஈஸியா வந்துரும். அடுத்து கழுத்துல இருக்கிற சிறகையும் எடுத்துடலாம். அடுத்ததா வட்ட வட்டமா வெட்டி பீஸ் போட்டுற வேண்டியதுதான். ஆனா இதுக்குள்ள மீன் முட்டை இருக்கு, அதனால அதை உடைக்காம எடுக்க ஒரு சைட்ல முள்ளு வரைக்கும் வரிசையா கட் பண்ணிட்டு திருப்பி போட்டு அதே அளவுல இந்த சைட்லயும் கட்டு கொடுத்துட்டு கத்திரி வச்சு நடுவுல உள்ள முள்ளா கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்றது மீன் வெட்ட தெரியாதவங்களுக்கு ஈஸியா இருக்கும். மீன் வந்து செதஞ்சு போகாது. மீனோட வாலை கத்தி வச்சு கட் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கு கத்திரி வச்சு இந்த மாதிரி வி ஷேப்ல கட் பண்ணா ஈஸியா இருக்கும். அடுத்து உள்ளாடி படாம அப்படியே வயிறு சைட்ல கட் பண்ணிக்கிட்டா ஈஸியா மீன் முட்டையும் உடையாம எடுத்துடலாம். லாஸ்டா தலையை குழம்புக்கு எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி செவில் பக்கத்துல இருந்தே கட் பண்ணிக்கிட்டே வந்து வாய்க்கு மேல கட் பண்ணி அப்படியே அடுத்த சைட்லயும் கட் பண்ணிட்டு செவில பிடிச்சி இழுத்தோம்னா ஈஸியா வந்துடும். நிறைய பேர் பல்லு அப்புறம் பக்கத்துல உள்ள முள்ளு எல்லாம் சேர்த்து போடுவாங்க. அது குழம்பு வைக்கும்போது பிரிஞ்சு குழம்பு கூட சேர்ந்துரும். அதனால நான் இப்படி பண்ணுவேன். எல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணிக்க வேண்டியதுதான். அதுலயும் இந்த முள்ளோட சேர்ந்திருக்கிற ரத்தத்தையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு நல்லா தண்ணி வெயிட் ஆகுற வரைக்கும் வாஷ் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இனி இந்த மாதிரி மீன் வெட்டும் போது இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.